கோவை மாநகராட்சி மேயர் கல்பனா ஆனந்தகுமார் ராஜினாமா கடிதம் கொடுத்திருந்த நிலையில் இன்று நடைபெற்ற மாநகராட்சி சிறப்பு கூட்டத்தில் அவரது கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது கோவை மாநகராட்சி மேயராக இருந்த கல்பனா ஆனந்தகுமார் கடந்த மூன்றாம் தேதி தனது ராஜினாமா கடிதத்தை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரனிடம் வழங்கினார் உடல்நிலை மற்றும் குடும்ப சூழல் காரணமாக ராஜினாமா செய்வதாக அந்த கடிதத்தில் தெரிவித்திருந்தார் இந்நிலையில் இன்று மாநகராட்சி சிறப்பு கூட்டம் துணை மேயர் வெற்றி தலைமையில் நடைபெற்றது மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் மற்றும் திமுக அதிமுக சிபிஎம் மதிமுக உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த கவுன்சிலர்கள் இந்த மாமன்ற கூட்டத்தில் பங்கேற்றனர் இந்த கூட்டத்தில் மேயர் ராஜினாமா கடிதம் கொடுத்து இருப்பது பொருளாக வைக்கப்பட்டது ஒன்றாம் தேதியிட்ட கடிதத்தில் ராஜினாமா செய்வதாக கடிதம் அனுப்பி இருப்பதாக துணை மேயர் வெற்றி செல்வன் மாமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் தெரிவித்தார் இதனைத் தொடர்ந்து மேயர் கல்பனாவின் ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொள்வது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அப்பொழுது கோவை மாநகராட்சியின் முதல் பெண் மேயராக பணியாற்றிய கல்பனா அனந்தகுமாருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக காங்கிரஸ் கவுன்சிலர் காயத்ரி தெரிவித்தார் அப்பொழுது அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் மேயர் கல்பனா ஆனந்தகுமார் ராஜினாமா செய்வதற்கு என்ன காரணம் என்று குறித்து கேள்வி எழுப்பினர் அப்பொழுது திமுக அதிமுக கவுன்சிலர்கள் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது அப்பொழுது ராஜினாமா கடிதத்தை ஏற்பது தொடர்பான கூட்டம் எனவும் விவாதங்கள் கிடையாது எனவும் துணை மேயர் வெற்றி செழுவன் தெரிவித்தார் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட திமுக கவுன்சிலர்கள் அதிமுக கவுன்சிலர் பிரபாகரனிடம் அதிமுகவின் நடத்தினீர்களா என கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர் இரு தரப்பினர் இடையே வாக்குவாதம் நடைபெற்றதால் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் நிலவியது இதனையடுத்து கூட்டம் நிறைவடைந்ததாக அறிவிக்கப்பட்டது மாநகராட்சி கூட்டம் துவங்கிய ஒன்பது நிமிடத்திலேயே கூட்டம் நிறைவு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது இதையடுத்து பேட்டியளித்த அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் கோவை மாநகராட்சியினுடைய சிறப்பு கூட்டம் நடைபெற்றது இதில் பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சியில் திமுக மேயராக இருந்த கல்பனா அவர்கள் இன்று தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ததற்கு தீர்மானம் நிறைவேற்றினாங்க இது பார்த்தா இது வந்து என்ன பார்த்தா அவங்க வந்து செயலற்ற ஒரு மேயரை வந்து போட்டிருக்கீங்கன்னா கடந்த இரண்டு வருடமாக நாங்கள் இருக்கோம் கோவை மாநகராட்சியில் வந்து கடந்த இரண்டை வருடங்களாக அதாவது ஊழலை தவிர வேறு எதுவும் நடைபெறவில்லை அதாவது அது கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி இப்போ தான் இந்த கவர்மெண்ட்டுக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி முதல்வருக்கு வந்து இந்த கோ வந்து இவ்வளோ வந்து ஊழல் நடந்துக்குன்னு தெரிஞ்சுட்டு வந்து இந்த மேயரை ராஜினாமா பண்ணி சொல்லியிருக்காங்கிறத வெளி தகவல் எல்லா பக்கம் அதுதான் பேசிக்கிறாங்க எங்க எங்களுடைய கருத்து அதுதான் ஏன்னா இந்த மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரு சாதாரண ஒரு ஏழை குடிமகன் வீட்டு அப்ரூவலுக்கு ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு அப்ரூவ் வாங்க வந்தாலும் கூட அதுக்கு கூட பணம் தான் இந்த மாநகராட்சியில் இன்றைக்கி வரி போகிறோம் பிளான் அப்பல் பண்ணுறோம் எதுக்கு வந்தாலும் பணம் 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 இப்படி வந்து ஒரு ம கோவை மாநகர மக்களை கிட்டத்தட்ட இரண்டாண்டு காலம் வந்து பயங்கரமான துன்பத்துக்கு ஆளாக்கி எல்லா விதத்திலும் லஞ்ச லாவணி பிற க கடைபுரண்ட ஓடின முகாவிமானத்தை ஓடிட்டுருக்கு நாங்கள் பல முறை அனைத்து அஞ்சு அண்ணாத்தல முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வந்து பல கண்டனங்கள் தெரிவித்தோம் அதே மாதிரி பார்த்தா இது இன்றைக்கி ரிசர்வ்னேஷன் சொல்லியிருக்காங்க அந்த மேயராக இருந்தவங்க நே க ஆணையாளரை பார்த்து நேராக வந்து ஒரு லெட்டரும் கூட கொடுக்காம தன்னோட உதவியாளர்கிட்ட கொண்டு லெட்டர் கொடுத்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க அதாவது அந்த பொறுப்புக்குரிய மதிப்பு என்னன்னு தெரியாதவங்களா மேயரை வச்சால் இப்படி தான் இந்த இருக்கும் இதனால் வந்து இந்த திமுக ஆட்சியில் வந்து இந்த கோவை மாநகராட்சி கடந்த இரண்டரை ஆண்டுகளாக அதாவது மக்கள் வந்து சொல்லணும் தோயறதுக்கு ஆளாக்கி இருக்காங்க பார்த்தீங்கன்னா இது வந்து இவங்க ரிசைன் பண்ணிட்டாங்கன்னு சாதாரண விஷயம் இல்லை அதாவது இது வந்து விசாரணைக்கே உள்படுத்த வேண்டிய விஷயம் அதாவது அனைத்து இந்திய அண்ணா தோட முன்னேற்ற சொன்னா கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக கோவை மாநகராட்சியில் என் பணி நடந்தது இதை அதாவது நம்ம வந்து இது கண்டிப்பாக வந்து ஒரு விசாரணைக்கு உட்பட்டு இவர்கள் என்னென்ன ஊழல் இந்த மே க செஞ்சிருக்காங்கிற கண்டிப்பாக விசாரணைக்கு வளர்த்து இவங்களை கொண்டு வந்து சும்மா சாதாரணமாக ரிசல் பண்ணி இவங்க போகக்கூடாது ஏன் அப்படின்னா இவங்க செஞ்ச ஊழல்களை அம்பலப்படுத்துவது எங்களுடைய கடமை அதை வந்து இவங்க நாங்கள் க்யூ எங்களோட கோரிக்கை என்னென்னா இவங்களை வந்து சாதாரண விஜிலன்ஸ் போலீஸ் மட்டும் விசாரிப்பாத்தாது இவங்களெல்லாம் வந்து என்னென்னா கடந்த இரண்டு ஆண்டு காலம் என்னென்ன ஊழல் நடந்தது கவர்மெண்ட் ஒரு தனி டீமே போட்டு கொண்டு விசாரிச்சா தான் கோவை மாநகராட்சியை குப்பையால் அல்ல குப்பை வர மாதிரி நாட்டை வர்ற மாதிரி அத்தனை ஊழல் படிந்த மாநகராட்சி இருக்குது இதனால் வந்து இன்னி வரவங்களாவது வந்து மாநகராட்சி மக்கள் மீது வந்து அக்கறையில் உள்ள மேராக இருந்தால் பரவலும் நினைக்கிறேன் அதை அதாவது இப்போ வந்து இத்தனை நாள் பார்த்திங்கன்னா கடந்த இரண்டரை ரெண்டு ஆண்டு ஆண்டு காலமாக இங்கே வந்து திமுக கவுன்சிலருடைய க மாநகராட்சி மன்றம் வந்து மன்ற இந்த ஆஃபீஸ் நிலைக்குழுத்தலை ஆஃபீஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்ட பஞ்சாயத்து ஆஃபீஸ் மாதிரி தான் ஓடிட்டு இருந்தால் குடுக்கல் வாங்கல் ஆஃபீஸாக தான் ஓடிட்டு இனி மேயர் வர வரைக்காக ஆணையாளருடைய கைகள் போகிறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும் அதனால் வந்து மக்கள் பணி அந்த ஆணையால இப்போ இருக்கிற ஆணையாளர் கொஞ்சம் தயவுசெய்து கொஞ்சம் வந்து மக்களை இவராது மக்கள் மீது எடுத்து அக்கறை எடுத்து செஞ்சால் பரவாயில்ல இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோவைப்பதில் பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா பாவா ஒரு ஒரு பொண்ணை வந்து நாய் கடிச்சி இது பண்ணி இன்னும் செய்தித்தாளெல்லாம் வந்திருக்கு இது வந்து மக்களுக்காக ஏதாவது உறுப்பினர் செய்யணும் அந்த ஆணையாளத்தினுடைய பொறுப்பை கரெக்டாக யூஸ் பண்ணி இந்த இந்த மேயர் வரக்குள்ள மக்களுக்கு நாலு நல்லது பண்ணால் பரவாயில்லுங்கிறது எங்களுடைய கருத்து மீண்டும் ஒருமை சொல்கிறேன் இந்த கடந்த இரண்டு ஆண்டு காலமாக கோவை மாநகராட்சியில் என்னென்ன ஊழல் நல்லது என்பதை தனிப்பட்ட ஒரு சிறப்பு குழு போட்டு கண்டிப்பாக விசாரணை செய்யுங்கிறத எங்களுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இந்த திராவிட மாடல் முலத்துக்கு எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கோரிக்கை வைக்கிறோம் அடுத்து வர மேயருக்கு என்னால அடுத்து வரக்கூடிய மேயருக்கு பார்த்தீங்கன்னா கோவை மாநிலத்தில் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு வருஷம் ஆயிருங்க அவங்க வந்து புதுசாக என்ன மே மக்களுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு கண்டிப்பாக வந்து அவங்க இப்போ என்ன என்ன தெரிஞ்சுக்கிறீங்க ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆயிருங்க அதாவது அதாவது இது வரைக்கும் ரெண்டு வருஷம் என்னென்ன அந்த மேயர் என்ன பண்ணாங்க ஒன்றும் பண்ணல அதே மாதிரி தான் அவங்களும் இருக்க போகிறாங்க கண்டிப்பாக பொம்மை மேயராக இருக்க போகிறாங்க ஏர் இவங்க சொல்கிற உடல்நிலை காரணமாக இந்த உடல்நிலை காரணமாக அவங்க கவுன்சிலர் பொறுப்பை ராஜினாமா பண்ணியிருக்கலாமே ஏன் மேயர் மட்டும் ராஜினாமா பண்ணுறாங்க ஏதாவது இது வந்து முழுக்க முழுக்க வந்து முழு போஷனை பூச்சிக்காக சாப்ப மறைக்கிற மாதிரி தான் இவங்க வந்து ஏதோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க அது கண்டிப்பாக விரைவில் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக வெளியே கொண்டு வரும் அதாவது ஆன்லைனில் ஆன்லைனில் வாட்ஸ்அப்பில் டெண்டர் நடத்து அதாவது வாட்ஸ்அப்பில் ஏதாவது எங்கள் எந்த மாநகராட்சியில் அதாவது வாட்ஸ்அப்பில் குரூப்பில் இப்போ டெண்டர் நோட்டீஸ் அனுப்பிச்சு டெண்டர் விட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா இதெல்லாம் பார்த்து அத்தனை கான்ட்ராக்ட்காரர்கள் விசாரிச்சு பாருங்க அத்தனை கான்ட்ராக்ட்காரும் இங்கே கோவை மாநிலத்துக்கு அத்தனை கான்ட்ராக்ட்காரும் அவங்களுக்கு உள்ள கும்பல கண்டிப்பாக போடுங்க இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தமிழ்நாடு உள்ளாட்சியில் வந்து வரலாற்றுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல டண்டை நடத்தி இவங்க மட்டுந்தாங்க இல்ல எங்களுக்கு தெரிஞ்ச அனைவரும் மறச்ச வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் பழைய மேயர் வந்து ஏதாவது எங்கே யார் யாருமே யார் பார்த்தாலும் தெரியல தெரியும்னா அவங்க தான் முன்னாடி ராஜா ரிசன் கொடுத்தாங்களா க கட்டாயப்படுத்தி ரிசன் பண்ணி கொடுத்துருக்காங்களாம் தெரியல கண்டிப்பாக வந்து எங்களுடைய தலைமைக்கு இப்படி இவர் நீங்கள் ரேஸ் பண்ணப்போ

அது கேட்ட என்ன காரணம் கேட்டதுக்கு அது வந்து விவாத பொருள் இல்லை விவாதிக்க கூடாது அப்படின்னா எதை கேட்டாலும் கொஞ்சம் சாப்பிட மிச்சர் சாப்பிட்டு போறேன் இங்கே நம்ம மக்கள் எதுக்காக ரிசைன் பண்ணாங்க தெரிஞ்சக்கூடிய கடமை எனக்கு மக்களை பத்து லட்சம் மக்களுக்கு கோவை மாநகர மக்களுக்கு தெரியக்கூடிய விஷயம் இது தெரிய கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும் இது அது அவங்க படிக்கலையே படிக்கும்போது துணை மேயர் துணை மேயர் படிக்கும்போது படிக்கலையா அது பொருள் வரவே இல்லை பொருள் வரலையே கருடா வாய்ஸ்